பொறுப்பு துறப்பு. இந்த காணொளியை பார்ப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் ஜோதிட ஆய்விற்காக பயன்படுத்தப்பட்டது மட்டுமே. இதை பயன்படுத்தி சூதாடினாலோ பண இழப்பு ஏற்பட்டாலோ அதற்காக இந்த சேனல் உரிமையாளரும் இந்த வீடியோவில் பங்கேற்றவரும் எந்த விதத்திலும் பொறுப்பேற்கப்பட மாட்டார்கள்.
20 வருஷத்துக்கு முன்னால என்ன வேணுமோ இப்பவும் அதுதான் வேணும்.
இந்த உலகம்.
இந்தியா vs New Zealand, இது ஒரு சரவெடி ஆட்டமா இருக்க போகுது. ரோஹித்தும் விராட்டும் மாஸ் காட்டுவாங்க.
வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபைனல் மேட்ச் நடக்குது. அதில் மோத போகிற அணி எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் நியூசிலாந்தும். சென்ற செமிஃபைனலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ப்ரெடிக்ஷன் வந்து ஐயா கொடுத்துருந்தாரு. நம்ம கரூர்லேருந்து வந்திருக்கிற மாதவன் ஐயர் சார் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக 2 மேட்சுக்கு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருந்தாரு. ரெண்டுமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஐயா சொன்னது மாதிரியே கடந்த 2 மேட்ச்லேயுமே ஜாமக்கோல் படி ஐயா வந்து கணிச்சு சொல்லியிருந்தாங்க. நமக்கு 2 மேட்ச்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவும் நியூசிலாந்தும் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ நடக்க போகிற மேட்ச்ல ஜாமக்கோல் படி ஐயா கணிச்சு யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கு வந்திருக்கிறாங்க. வாங்க, இந்த மேட்ச்ல யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம்ங்க. முதல்ல குரு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. முதலில் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தவர்களை பணிவாக வணங்கி அவருடைய பாத கமனங்களை என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிப்படை ஜோதிடத்தை கரூர் மையத்தில் ஸ்ரீ ஹரி ஜோதிட வித்யாலயத்தில் பயின்றேன். அதன் பிறகு ஜாமக்கோல் ஜோதிட பிரசனத்தை சென்னையில் உள்ள செல்லக்கண்ணன் ஐயா அவரிடம் நான் பயின்று இன்றைக்கு நான் பிரசனங்கள் போட்டு கொண்டு வருகிறேன். அது பிறகு 2 பிரசனங்கள் போட்டிருந்தேன். ரெண்டுமே வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. இது மூணாவது பிரசனம் வந்து இறுதி ஆட்டத்தை பற்றி போட்டிருக்கேன். பிரசனத்துக்கு நம்ம ஜாமக்கோளுக்குள்ளார இந்த வீடியோக்குள்ளே நம்ம எல்லாரும் போகலாம். வாங்க, அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த பிரசனமானது மீண்டும் அதே மிதுன உதயமாக வருகிறது. ஆருடம் துலா ஆருடமாக இருக்கிறது. உதயம் ஆருடம் இரண்டும் 5 9 வருவதனால் நல்ல பிரசனமாகத்தான் இருக்கிறது. இறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் நியூசிலாந்தும் விளையாடி இருக்கிறது. இந்திய அணி ஜெயிக்குமா என்று கேள்வி. கேள்வியாளர் உதயமாக கருத வேண்டும். உதயமான மிதுன லக்னத்துக்கு அதிபதி புத பகவான் நாலாம் வீட்டில் 4ம் 5ம் பரிவர்த்தனையாகி 5இல் இருக்கிறார். இப்போ சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையாகினால் அவர் வந்து நாலாம் வீட்டுக்கு வரும் பொழுது ஆட்சியும் உச்சமும் மூலத்திரிகோணம் அடைஞ்சு நல்லா ஒரு வலுவான நிலையில் இருக்கிறார்கள். அது அடுத்ததாக மூன்றாவது வீடு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் அதன் அதிபதியான சூரிய பகவான் கவிப்பு கவியுள்ளதால் கொஞ்சம் முயற்சியை வந்து இந்திய அணிக்கு சற்று குறைவாக இருக்கும். அத்துடன் வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய கதிர் உதயத்திற்கு 10இல் இருப்பது, நண்பர் வீட்டில் இருப்பது கொஞ்சம் இந்திய அணிக்கு கொஞ்சம் ஒரு அரை புள்ளிகள் வந்து நன்றாக இருக்கிறது. அடுத்ததாக விளையாட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று பரிவர்த்தனை மூலம் ஆட்சி பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு பெரிய ஒரு இந்திய அணிக்கு ஒரு வலுவான இது. அத்துடன் உள்வட்டத்தில் சுக்கிரன் வந்து உச்சமடைந்திருக்கிறார். இதுவும் இந்திய அணிக்கு ஒரு பெரிய வலுவை சேர்க்கின்றது. அதற்கு அடுத்ததாக எதிரணி பார்க்கும்பொழுது எதிரணி என்பது தனுசு லக்னத்தை குறிக்கிறது. எதிரணி வந்து நியூசிலாந்துக்கு பார்க்கும் பொழுது அதனுடைய அதிபதியான பொன் வெளிவட்டத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர்களுக்கு இது சாதகமாக இருக்கிறது. சாதகம் என்றால் அது இவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறது. அடுத்த முயற்சி ஸ்தானம் என்னக்கூடிய மூன்றாவது வீட்டில் கவிப்பு கவி இருக்கிறது. இவர்களுக்கு முயற்சி சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதனுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று இருந்தாலும் இவங்களுடைய வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய மந்தனானது எட்டாம் வீட்டில் இருப்பது இந்த அணிகளுக்கு முயற்சி ரொம்ப ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். இந்திய அணிக்கு உள்ள முயற்சி இந்த நியூசிலாந்து அணிக்கு முயற்சி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அத்துடன் சூரிய பகவானும் சேர்ந்து இருந்து தன்னுடைய சனியினுடைய இதை தாக்கத்தை அதிகப்படுத்துவார்கள். சனியினுடைய வேகத்தை கட்டுப்படுத்துவார். அப்போ நியூசிலாந்து அணிக்கு சற்று குறைவாகத்தான் இருக்கும். அடுத்து அஞ்சாம் வீடு என்று சொல்லக்கூடிய விளையாட்டு ஸ்தானமானது அதன் அதிபதி சேய் ரெண்டில் வலுவாக இருந்தாலும் உச்சமடைஞ்சிருந்தாலும் உள்வட்டத்தில் அது வந்து பகை வீட்டில் இருக்கிறது. அது வந்து நியூசிலாந்து அணிக்கு சற்று குறைவான இதாக தான் தெரிகிறது. எல்லாத்துக்கும் மேலே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் இந்த எதிரணிக்கு வந்து அது தன் நேர்பார்வையாக பார்ப்பது நியூசிலாந்து அணிக்கு சற்று பின்னடைவு தான் தெரிகிறது. இதே இந்த இந்திய அணிக்கு எட்டாம் அதிபதி என்று பார்க்கக்கூடிய இடத்தில் அதனுடைய அதிபதியான சனி பகவான் எந்த பார்வையும் பார்க்கவில்லை. அப்பொழுது இவர்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியுடைய தாக்கம் இல்லை. இவர்களுக்கு எட்டாம் அதிபதியோட தாக்கம் இருப்பதனால் இந்திய அணி வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியாவே வெற்றி பெறும் என்பதை இந்த வீடியோ மூலமாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் யாரும் தயவுசெய்து சூதாட்டத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டு தாங்கள் ஏதாவது பணவிரயம் ஏற்பட்டால் இந்த யூடியூப் நடத்தி கொண்டே இருக்கும் சகோதரி ஆஸ்ட்ரோ மல்லிகாவையோ இதன் பலன் சொன்ன என்னையோ இதை கட்டுப்படுத்தாது. நாங்கள் எங்களுடைய ஆய்வுக்காக இந்த வீடியோவை தங்களுக்கு வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடுத்ததாக இந்த மினி உலகக்கோப்பை ஆட்டம் முடிந்துவிட்டது என்று யாரும் அமைதியாக இருக்க வேண்டாம். அடுத்ததாக கிரிக்கெட் திருவிழா ஆரம்பமாக இந்தியாவில் IPL ஆட்டம் நடக்க இருக்கிறது. அதனுடைய குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல், ஃபைனலில் மீண்டும் தங்கள் அனைவரையும் சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கரூர் மாதவையர், புவனேஸ்வரி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி.
களத்துல சந்திப்போனே.